Dear colleagues, the peace and rule of law are at serious stake as a result of Israel's unlawful invasion of Iran.
ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது Israel தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காதான் முழு பொறுப்பு. ஜெனீவாவில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் திட்டவட்ட பேச்சு.
Israel is committing war crimes and crimes against humanity.
ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது Israel தாக்குதல் நடத்துமே ஆனால் அமெரிக்கா அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் Abbas Araghchi கராராக தெரிவித்திருக்கிறார்.
International humanitarian law, already badly undermined as a consequence of Israel's relentless atrocities in occupied Palestine and elsewhere, is now under another extremely serious danger as Israel is committing grave violations of nineteen forty-nine Geneva Conventions.
ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து ஒன்பதாவது கூட்டத்தொடர் ஆரம்பமாகி இருக்கும் நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை Geneva நேரப்படி பிற்பகல் மூன்று மணிக்கு ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு அறிக்கை சமர்ப்பிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது.
Mister President, Switzerland is the custodian of Geneva Conventions and protocols on I H L.
இதன்போதே இவ்வாறானதொரு கருத்தை அவர் குறிப்பிட்டார். அணு ஆயுத உற்பத்தியை முன்வைத்து கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் ஈரான் மீது திடீரென தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணு ஆயுத தளங்கள், இராணுவ நிலைகள் உள்பட முக்கிய உள்கட்டமைப்புகளை குறிவைத்து போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளால் இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடுத்து வருகிறது. நாங்களும் சளைத்தவர்கள் இல்லை என்ற வகையில் ஈரானும் கடுமையான பதிலடி அளித்து வருகிறது. ஈரான் வீசிய பல ஏவுகணைகள் இஸ்ரேலின் பலத்த வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமையும் முறியடித்து அந்த நாட்டின் பல பகுதிகளில் பெருத்த சேதம் விளைவித்து வருகிறது என்றே சொல்லலாம். மத்திய கிழக்கில் முக்கிய நாடுகளாக விளங்கி வரும் இந்த இரு நாடுகளுக்கு இடையே நடந்து வரும் இந்த இராணுவ நடவடிக்கையில் டஜன் கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக உயிரிழந்துள்ளனர். ஈரானில் இதுவரை அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் கொன்று குவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்து முன்னூற்றுக்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களம் இறங்கி வருவதாக கூறப்படும் நிலையில் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது கண் வைத்துள்ளது. மேலும் போருக்கு தயார் என்பது போன்று அமெரிக்காவின் இராணுவ விமானங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. இந்த நிலையில்தான் ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் Abbas Araghchi கராராக தெரிவித்திருக்கிறார்.
Israel aggression of Iran cannot and must not be justified by any legal or moral standards. Any justification for this unjust and criminal war would be tantamount to complicity.
மேலும் இஸ்ரேலின் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் Iran தக்க பதிலடி கொடுக்கும் என்றும் அப்பாஸ் அராக்சி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
Iran is defending itself against barbaric aggression.
Iran மீது இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக ஐநாவில் கடும் கண்டனம் அவர் தெரிவித்தார்.
We are entitled, tasked, and determined to defend our territorial integrity, national sovereignty, and security with all force.
குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஈரான் அணுசக்தி தளங்கள் மீது Israel தாக்குதல் நடத்தினால் அதற்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சரியான பதிலை தராவிட்டால் அமெரிக்காவை விடமாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
This is our inherent right. It is also clearly recognized under Article fifty-one of Charter.
இஸ்ரேலின் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் ஈரான் பதிலடி கொடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Dear colleagues, the peace and rule of law are at serious stake as a result of Israel's unlawful invasion of Iran.
இது மட்டுமின்றி அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் Iran என்ன மாதிரியான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என்பதையும் ஐக்கிய நாடுகள் சபையில் அப்பாஸ் Araghchi எடுத்துரைத்தார்.
Israel is committing war crimes and crimes against humanity. International humanitarian law, already badly undermined as a consequence of Israel's relentless atrocities in occupied Palestine and elsewhere, is now under another extremely serious danger as Israel is committing grave violations of nineteen forty-nine Geneva Conventions.
ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை சிவில் பயன்பாட்டிற்காக மட்டுமே பயன்படுத்துகிறது என்றும் ஆயுதங்களுக்காக அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டு பேசினார். ஆனால் ஈரான் அணுசக்தி செறிவூட்டலை கைவிட முடியாது என்றும் திட்டவட்டமாக அப்பாஸ் Araghchi தெரிவித்திருக்கிறார்.